கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு தயவு. தயவு என்பது ஆவியின் கனிகளில் ஐந்தாவது கனி. இதுவரைக்கும் ஆவியின் கனிகள் 4 பார்த்துருக்கிறோம், இது ஐந்தாவது. இந்த ஐந்தாவது கனி தயவு என்பது மிக மிக ஒரு மனுஷனுக்கு அவசியம். இப்படி தயவுடைய தயவுனால தான் நம்ம இங்கே நிற்கிறோம். தயவுன்னா என்ன அர்த்தம்னா இரக்கம், கிருபை, இதுதான் தயவு. ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா 32ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு சொல்லுவான், நான் வெறும் கோலும் கையுமாக கடந்து போனேன், தேவனுடைய தயவுனால இன்றைக்கி மிகுந்த பரிவாரங்களோடு வரேன்னு சொல்லுவான். அப்போ தயவு மிக மிக அவசியம். அன்றைக்கு யாக்கோபுடைய தயவு, கடவுளுடைய தயவு யாக்கோபு கிடைச்சதுனால தான் அவன் அவ்வளோ விருத்தியாக முடிஞ்சது. அவன் அதை அழகாக சொல்லுவான். அவன் லாபான் வந்து இவனுக்கிட்ட முகத்தை வேறுபடும் போது அவன் மனைவிகிட்ட கூப்பிட்டு சொல்லுவான், உன்னுடைய தகப்பனுடைய முகம் இதுக்கு நேற்றுக்கு முந்தின மாதிரி இருந்து இல்லை, அது உனக்கு தெரியும். அது மாத்திரமில்லை, இன்றைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா தேவனுடைய தயவுனால தான், இல்லைன்னா உன் தகப்பன் முன்னாலே என்னை ஏமாற்றி வெறுங்கையெல்லாம் அனுப்பியிருப்பான் அப்படின்னு சொல்லுவான். இப்போ அடுத்து இப்பவும் சொல்லுதான் 32ல் தேவனுடைய தயவு. அடுத்து அதே அதிகாரத்தில் சொல்லுதான், ஏசாவுக்கு வெகுமதிகளை அனுப்புவான். ஏன் ஏசாவுக்கு வெகுமதிகளை அனுப்புகிறான்? அன்றைக்கு ஏசாவுக்குனுடைய ஆசீர்வாதத்தை இவன் தகப்பனை ஏமாற்றி வாங்கிட்டான். அதனால் ஏசா சொல்லியிருந்தான், என்னுடைய தகப்பனாருடைய காலம் சென்ற உடனே இவனை நான் என்ன செய்வேன், இதுக்கு பதில் செய்வேன்னு. ஆகையினால் அவனுக்கு பயந்து தான் அந்த வாலிய வயதில் தனியாக ஓடினான். ஆகையினால இன்றைக்கி அவனுடைய தயவு வேணும்னு சொன்னால் என்ன அனுப்புகிறான்? வெகுமதிகளை அனுப்புகிறான். ஏசா சொல்லலாம், எனக்கு வெகுமதி வேண்டாம்ப்பா, எனக்கு நிறைய இருக்குங்க. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, நீ வெகுமதியை ஏற்றுக்கிட்டா தான் உம்முடைய கண்ணில் எனக்கு தயவு கிடைச்சது அர்த்தமாங்க. அது உண்மை. இந்த வெகுமதிங்க என்பது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். நான் பாடசாலையில் பணி வரும்போது என்னை தலைமை ஆசிரியர் சொல்வார், தூண்டில் போட தெரியணும்பார். என்ன சார் தூண்டில்னா என்னென்னு புரியலையே அப்படிம்பேன். அவர் சொல்வார், ஒரு சின்ன மீனை போட்டோம்னா பெரிய மீன் கிடைக்கும்பார். இதே மாதிரி நாம் ஒரு சின்ன காரியம் செய்துட்டு பெரிய காரியத்தை சாதிச்சிடலாம் பார். அப்படி சாதிப்பார். அது உண்மை. அதனால் நம்ம தயவு வேணும், ஒரு பெரியவங்களுடைய தயவு வேணும்னா நிச்சயமாக என்ன செய்யணும்? வெகுமதி கொடுக்கணும். அது கொடுக்கறது தான் நல்லது, அது பெறுவோம். அடுத்து நம்ம இந்த வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கு அவரை சிறைச்சாலையில் போட்டாங்க. அவர் தவறு செய்யாமல் இருக்கும்போது அவரை சிறைச்சாலையில் போட்டாங்க. ஆனால் அங்கே சிறைச்சாலையில் போட்ட இடத்துல அந்த சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைச்சிது. அதனால் அவர் சிறைச்சாலையில் இருந்த மாதிரி இல்லை. அவர்கிட்ட அந்த சிறைச்சாலை பொறுப்பையே யோசேப்புகிட்ட கொடுத்துட்டார். ஏன் எப்படி? அதனால் அவருக்கு அவர் சிறைச்சாலையில் எல்லாம் இருந்தது, சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைச்சது. அதனால் அவர் நிம்மதியாக சிறைச்சாலையிலையும் இருந்தார். அடுத்து நெகேமியா பார்த்துட்டிங்கன்னா, அந்த நாள் அரசனுடைய தயவு அவனுக்கு கிடைச்சது. அவன் ராஜாவுடைய தயவு கிடைச்சதுனால ராஜாவிட்ட இருந்து வெகுமதிகளை வாங்கிட்டு, ராஜாவினுடைய இருந்து அதிகாரத்தை கடிதங்களை வாங்கி எருசலேமுக்கு வந்து எருசலேம் ஆலயத்தை கட்டினான். அந்த எருசலேம் கோட்டையெல்லாம் புதுப்பித்து கட்டினான். அதுக்கு காரணம் ராஜாவுடைய தயவு கிடைச்சதுனால. அதே மாதிரி தானியேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவனை கைதிகளாக, அதாவது கொத்தடிமைகளாக பிடிச்சிட்டு அடிமைகளாக பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. அங்கே போன இடத்துல பிரதானிகளுடைய தலைவன் உணவு கொடுத்தான். அந்த உணவு அவன் தானியேல் சொல்லிட்டான், இந்த மாமிசம் இந்த மதுவெல்லாம் எங்களுக்கு வேண்டான்ட்டான். அப்போ ராஜா அவன் தலைவன் சொல்லுவான், இல்லை ராஜா எனக்கு மேலே கோவப்படுவான்னு சொல்லுவான். இவன் சொல்லுவான், இல்லை ஒரு 10 நாள் கொடுத்து போகிறோம், எங்கள் முகத்தை போகிறோம், அதுக்கப்புறமா. அதே மாதிரி 10 நாள் அந்த சைவ உணவுகளை சாப்பிட்டு உங்கள் முகம் பிரகாசமாக இருந்தது. அதனால அந்த பிரதானியுடைய தயவு உங்களுக்கு கிடைச்சிது. அதே மாதிரி எஸ்தர் ராஜாத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவள் அந்த அரண்மனை ராஜாத்தி ஆகிறதுக்கு முன்னால் அவளுக்கு அரண்மனையில் சகல வசதியும் செய்து கொடுத்தாங்க. அந்த பிரதானிகளுடைய தயவு அவளுக்கு கிடைச்சிது. அதனால் அவள் நல்ல ஒரு அழகுள்ளவளாக இருந்தாள். அது மாத்திரம் இல்லை, யூத ஜனங்களுக்கு ஆகமான அழிவு வந்தது. அந்த நேரத்தில் இவ என்ன செய்தா, யூதர்களுக்காக வேண்டி ராஜாக்கிட்ட பிரவேசித்தா. ராஜாட்ட பிரவேசிக்கணும்னா என்ன நேரம் போக முடியாது. அவர் சொன்னால் கூப்பிட்டா தான் போக முடியும். ஆனால் இன்றைக்கு யூத ஜனங்களுக்கே ஆபத்து இருக்குது. அதனால் உபவாசம் இருந்து கர்த்தர் நோய் ஜெபம் பண்ணி ராஜாட்ட போகிறா. ராஜா கண்களுடைய தயை கிடைச்சது. அந்த ராஜாவுடைய கண்களில் தயை கிடைச்சதுனால உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், அன்றைக்கு யூத ஜனங்கள் எல்லாரும் அழிவுக்கு இருந்தவங்க அவ்வளோ பேரும் காக்கப்பட்டாங்க. காக்கப்பட்டது மட்டும் இல்லை, அவங்களுக்கு யாரெல்லாம் விரோதிகளாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் இவங்க அழிச்சாங்க. அப்போ தேவ தயவு அவ்வளோ பெரிய காரியம். இந்த தேவ தயவை அசட்டை பண்ணி பவுல் ஒரு நிருபத்தில் எழுதுகிறார். அப்போ தேவ தயவை அசட்டை பண்ணக்கூடாது. தயவு உள்ளவனுக்கு தயவு கிடைக்கும். அடியேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுளுடைய பெரிய தயவுனால தான் இன்றைக்கி நான் இந்த இடத்துல நின்று உங்களுக்கு இந்த புதையலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இது கடவுளுடைய பெரிய தயவு. சிறு வயதில் என் தாய் தந்தையருடைய தயவு எனக்கு ரொம்ப உண்டு. நான் எங்கள் வீட்டில் 7வது பிறந்தவன். ஆனால் என்னை எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அன்பாக நேசிப்பாங்க. அவங்க தயவு எனக்கு எப்பவும் உண்டு. எனக்கு குறிப்பாக எங்கள் அம்மாவுடைய தயவு எனக்கு ரொம்ப உண்டு. அதனால எனக்கு பல நன்மைகள் உண்டு, பல பிரயோஜனம் உண்டு.
அதே போல் நாமும் ஏழை எளியவங்களுக்கு தயவு பண்ணால் கடவுளுடைய தயவு கிடைக்கும். நமது ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்காரு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ நமக்கு கடவுளுடைய தயவு நமக்கு தேவை. நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, ஏழை எளியவங்களுக்கு தயவு பண்ணணும். தயவு உள்ளவனுக்கு எல்லாம் கிடைக்கும், நம்ம ஆண்டவர் தருவார். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏழை ஏழைக்கு உங்களால் ஏண்ட தயவு பண்ணுங்க, அது கடவுளுக்கு விருப்பம், உங்களையும் ஆசீர்வதிக்கப்படுவார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, ஆவியின் கனிகளில் தயவு பற்றி படித்தோம். இந்த கனி நாங்கள் ஒவ்வொருவரும் மிகுதியாக கொடுக்க உம்முடைய தயவு எங்களுக்கு தேவை. நீர் மட்டும் எங்களுக்கு தந்திருக்க தயவுக்காக துதிக்கிறோம். இன்னமும் நீங்கள் தயவு செய்யும். நாங்கள் ஒவ்வொரு ஏழை எளியகளை கஷ்டப்பட்டவர்களை பார்க்கும்போது அவர்கள் மேலே தயவு கூறவும், உம்முடைய தயவு எங்களுக்கு கிடைக்கவும் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.